ஏப்பா அழகு, உன் பையன் இருக்கான்ல, அவனை கூட மாட ஒத்தாசைக்கு வச்சுக்கலாம்ல.
அண்ணே, சும்மாவானே சொன்னாங்க மாட்டு புண்ணோட வேதனை காக்காய் தெரியுமான்னு. நம்ம உசுரோட இருக்கிற வரைக்கும் உழைப்போம், அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பா. பா.
வணக்கம் தொகுதி மக்களே, உங்க வருங்காலம் வந்திருக்கேன். ஏ ஜிலு ஜிலு, ஏ ஜிலு ஜிலு, ஓ ஆட்டத்தை பாராட்டி உனக்கு மாலை போட வந்திருக்கேன். கொண்டாடா கொண்டாடா, கொஞ்சம் திரும்பு திரும்பு.
தானே போண்ணே.
ஆ என்னது காசா கேட்டுருவாளுகளே.
மாலையெல்லாம் சரி, காசு
சுத்தமா இல்லண்ணே.
டவுசர்லையும் காசு இல்லை. நாளைக்கு நாளைக்கு.
ம்.
அண்ணே அங்க பாருண்ணே.
யாரு கழுத்துல விழுகுது பாத்தியா?
என்னையா இருடி.
ஏய், மேடையை நோக்கி 3 ராவுகாலம் வந்துட்டு நாம மேடையை காலி பண்ணிடுவோம்.
ஆமண்ணே ஆமண்ணே,
இல்லைன்னா நம்ம மாலை பறந்த மாதிரி மானமும் பறந்துரும். இருடி ஓடுறா ஓடுறா.
வாண்ணே போயிருவோம்.
பாத்தாப்பா, ஆட்டத்தை கெடுக்கணும்னே வந்து சேர்ந்துருக்காங்க.
இங்க சொல்றது அங்கே போய் சொல்ல முடியாதானே நீ?
யாரு இவங்கிட்ட மனுஷன் பேச முடியுமா? சும்மாரப்பா.
ஏண்டா ஏழை ஆடிக்கு இருக்க பொம்பளைய ஊர்க்காரையும் பாப்பாங்களா உங்களை பாப்பாங்களாடா? இல்லை இறங்கி போங்கடா.
மாலையை போட்டு மடக்கலாம்னா இவங்க மடக்கிட்டாங்களே, சதிகார பயங்க. புதிய ஆட்டமாடி போடுற, போடு போடு, கவனிச்சுக்கிறேன். அவங்க ஆடுறதை நம்ம பார்க்கணுமா?
தளிக்கங்கப்பா.
இங்க வருவா 100 ரூபாப்பா.
அண்ணே இந்தாண்ணே, என் பேரை சொல்லி சில்லு குத்திரனே, என் பேர் கட்டேனே, மறந்துடானே, குத்திரனே.
இந்தா குத்திடுறேனே. இந்தா உங்க பேரை சொல்லித்தான் குத்த போறேன். இந்தா குத்திருவோம்.
ஆத்தி
உலகம் பிறந்தது எனக்காக, மீதி சரக்கு நமக்காக. என்ன மாப்பிள்ள?
வெக்கம் மானம் சூடு சொர்ண இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து என் கடை பக்கமே எவனும் வரக்கூடாது. மீறி எவனாவது வந்தீங்க மரியாதை கெட்டு போகும்.
பாவம், அவனே கந்து வெட்டிக்கு வாங்கி கடை வச்சிருக்கான். பூட்டி கிடந்த கடையை அப்படி நாசக்காடு பண்ணிட்டாங்களாப்பா.
கொஞ்சம் நெஞ்சமாவா ஆட்டம் போட்டேன்.
நான் முச்சந்தில முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
இன்னும் உனக்கு வேணும்ப்பா. காலி போய் சாவாசம் வச்சாலே இப்படித்தேன்.
என்கிட்ட கடனுக்கு சோடா வாங்கி குடிச்சவெல்லாம் என்ன கேவலமா பேசுறாங்க.
நாசமா போனவன். எங்க அவன்? எங்க? ஏய் தள்ளுங்கடி, தள்ளு.
ஐயோ வந்துட்டாளே, என்ன செய்ய காத்திருக்காளோ.
ஐயோ, இப்படி ஆக்கி விட்டாங்களே. சண்டால பையன் நாசமா போக. பாய் மனுஷன், என்னைய குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்திருக்க?
நான் என்னடி செய்வேன்?
வாய மூடு. எந்திரிச்சு நின்னா நீ எல்லாம் ஆம்பளையாக்கும். போ. அவங்களோட சேராத சேராத எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? கேட்டியா நீ? இப்ப என் பொழப்பெல்லாம் மலையில போட்டு போயிட்டாங்க. இனி ஒரு நிமிஷம் கூட உங்க வாழ மாட்டேன். எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
பாப்பாத்தி
ஏய், வாய மூடு. புடிச்சு கூட பார்க்க மாட்டேன். பேக்கு மாறி பிரிஞ்சு போகும், அவ்வளவுதான்.
பாப்பாத்தி,
டா, உனக்கெல்லாம் ஈர துணியோட படுத்தா புத்தி வரும்.
பாப்பாத்தி பொட்டி கடை, பாப்பாத்தி போச்சு, பொட்டி கடை போச்சு.
சரி விடு மாமா, நம்ம பசங்க தானே, நான் சொல்லி தட்டி வச்சுக்கிறேன்.
தட்டி வச்சு என்னடா மாப்பிள்ள ஆக போகுது? போன மானம் திரும்பியா வரப்போகுது? அதான் என் குடும்பத்தை சந்தி சிரிக்க விட்டாங்கல்ல. ஏன் மாப்பிள்ள அந்த பொட்டி கடை என்ன செஞ்சிச்சு? நான் ஏதோ பொறுக்கித்தனமா அலையிறேன், வெட்டித்தனமா சுத்துறேன்னு ஒரு பொட்டி கடை வச்சு கொடுத்துருக்காங்க. அதை இவங்க அடிச்சு நொறுக்கிருக்காங்க. மாப்பிள்ள உனக்கு தெரியாது, நல்லா குடிச்சு வாந்தி எடுத்து பார் மாதிரி வச்சிருக்காங்க.
சரி புலம்பாத.
மாப்பிள்ள மனசு ரொம்ப வலிக்குதியா. உன் மாமன் எனக்கு கல்யாணம் முடிக்கப்பட்ட பாடு இந்த சில்லாவுக்கே தெரியும்.
ஆரம்பிச்சிட்டியா?
நம்ம சொந்த பந்தத்தில் எவனாவது எனக்கு பொண்ணு கொடுத்தானா, இல்ல பொண்ணத்தை பார்க்க விட்டாங்களா? அதையும் மீறி ஒரு கல்யாணம் நடந்தா என் வாழ்க்கையில நல்ல குருமனெல்லாம் அள்ளி போட்டிருக்காங்க, நாசமா போறவங்க. ஆனா ஒண்ணு, அவங்களை செயலுக்குள்ள வச்சு களி திங்க வைக்காம விடவே மாட்டேயா. என் சொத்தை அழிஞ்சாலும் பரவாயில்ல.
அப்படி என்னதான் சொத்து வச்சிருக்க?
என்ன இப்படி பேசிட்ட? என் வீடு வாசலை வித்தாவது ஒரு நல்ல மலையாள மந்திரக்காரனை பார்த்து ஒரு தாயத்தை செஞ்சு அவங்க வீட்டு வாசலை புதைச்சி செய்வனை செய்யாம விடவே மாட்டேன். நானாவது பொட்டி கடையை பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். அவங்க என் நேரமும் இங்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு உனக்கு இதே கதிதான்.
இந்தானே
நானாவது உட்காந்து அழுகிறதுக்கு ஒர்க் ஷாப் இருக்கு, உனக்கெல்லாம் அழுகிறதுக்கு இடமே இல்லை,
முதல்ல ஒரு குர்ற கடையில் உட்காந்து புலம்பிக்க.
இந்தானே, மொதல் டென்ஷன் ஆகாம டீயை குண்ணே.
பார்த்துக்க. என்னப்பா டீயா? உன்கிட்ட டீ வாங்கி மனுஷன் குடிப்பானா?
குடினே.
இதை கொண்டு போய் தெருநாய்க்கு ஊத்துறா பிச்சைக்கார போல.
யோ மாமா, என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
யோ, டீ எதுக்கு கீழே ஊத்துற? மண்டையா பாரு, போட்டே நோய்.
அப்படித்தாண்டா ஊத்துவேன், தலையில ஊத்துவேன்டா.
அதான் உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போச்சு.
உன் பொண்டாட்டியெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஓடி போவாடா.
இனிமேல என் கடை பக்கம் வந்து பாரு.
இருடா, உன் டீ கடைக்கு டீ வைக்கிறேன், டீ வை.
அண்ணே, இந்த எல்லாம் எதுக்குண்ணே?